I'm இல்லை மூடையில் அன்பு தானில் உயர்விலே நீனும் என்ன இணைவா வந்து நாமரி உப்பனிடமதனை நான்கு நினமுடு குருதி என துவங்கும் பாடல வளநகர் திருப்புகள் பாடல வளநகர் என்பது கடலூரில் உள்ள திருப்பாதிரி புரியூர் ஆகும் பெரிய நாயகி சமேத பாடலேஸ்வரர் திருக்கோவிலை அப்பரும் ஞானசம்பந்தரும் பாடியுள்ளனர் இங்கு அறுமுக பெருமான் கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து தேவியருடன் காட்சி அளிக்கிறார் அம்பிகை இயற்றிய தலம் என்று அருள்கிரியார் குறிப்பிடுகிறார் நினமுடு குருதி நரம்பு மாறிய தசைக்குடல் எடையும் எலும்பு தோல் இவை நிறைநெறி செரியும் உடம்பு நோய்படும் முதுகாயம் நினமுடு குருதி நரம்பு மாறிய கொழுப்புடன் ரத்தம் நரம்பு கலந்துள்ள தசை குடல் மெடையும் எலும்பு தோல் இவை சதை குடல் நெருங்கியுள்ள எலும்பு தோல் முதலியவை நிறைநெறி செரியும் உடம்பு நோய்படும் முது காயம் வரிசை வரிசையாக நிறைந்திருக்கும் உடல் வியாதி வந்து கேட்டுத்தனம் அடையும் உருவ மலங்கள் ஆவது நவ தொலை உடைய நிகழ் தரு பொழுதில் முயன்று நிலைநிலை உருவ மலங்கள் ஆவது அந்த அந்த வயதிற்கு ஏற்ப உருவங்களும் உடல் மாசுகளும் சேர்வது நவ தொலை உடைய குரம்பையாம் ஒன்பது வாசல்கள் கொண்ட இந்த சிறு குடிசையில் இதில் நிகழ் தரு பொழுதில் முயன்று மாதவம் உயிர் இருக்கும்பொழுதே முயற்சி செய்து சிறந்த தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டு நகதி ஓரும் உணர்விலி ஜெபமுதல் ஒன்றுதான் இலி நிறைய அன்பு தான் இலி உயர்விலி எனினும் என் நெஞ்சு தான் நினைவு அழியாமுன் ஓரும் உணர்விலி சிந்தனை இல்லாதவன் ஜப முதல் ஒன்றுதான் இலி ஜபம் முதலிய தவமுறைகள் இல்லாதவன் மெய் தவமிலி தபமிலி என்பார் திடவிலி பாடலிலே நிலை இலி செய்ய தகுப்பதை செய்வது அல்லவற்றை விளக்குவது ஒழுகாதவன் கன நீதிமுறை பெரிதொரு பாடலிலே அன்பு தான் இலி அன்பு கூட சற்றும் இல்லாதவன் உயர்விலி சிறந்த வாழ்க்கை லட்சியம் இல்லாதவன் எனினும் என் நெஞ்சு தான் நினைவு அழியாமன் இப்படியாக பல குறைகள் இருந்தாலும் கூட என் அறிவு கலங்கி சக்தி அழியும் முன்னைந்தும் அறிவழிந்திட்டு என்பார் திருவையாறு தேவாரத்தில் சம்பந்த ஒரு திரு மரகத துங்க அருமுகம் ஒளிவிட வந்து நான் மறை உபனிட மதனை விளங்க நீ அருள் புரிவாயே ஒரு திரு மரகத துங்க மாமிசை உப்பற்ற அழகிய பச்சை நிறவுடைய பரிசுத்தயிலாகிய குதிரை மேல் அருமுகம் ஒளிவிட வந்து உனது ஆறு திருமுகங்களும் பிரகாசிக்க என் முன்னே தோன்றி நான் உபனிட மதனை விளங்க நீ அருள் நான்கு வேதங்கள் அவற்றின் முடிவான உபனிஷத்துக்கள் இவற்றின் உட்பொருளை எனக்கு உபதேசிக்க வேண்டும் இது அவருக்கு கிடைத்தது என்பது திருவகுப்பிலே காணப்பெறுகிறது அறிவும் அரி தத்துவமும் அபரிவித வித்தைகளும் அரியனை என எமிப்பொழுதில் வாழ்வித்த வேதியனும் என்று வேடிச்சுக்காக வகுப்பிலும் நெருக்கு உபனிடத்தின் இறுதிகள் நெருக்கு கடையினில் இருப்பை உடையதும் என்பார் புனரியில் விரவி எழுந்து ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ் பதி போல மணிமகுட சிறங்கள் தாம் ஒருபதும் மாறி புனரியில் விரவி எழுந்து ஞாயிறு கடலில் படிந்து உதிக்கும் சூரியன் விலகிய புரிசை இலங்கை வாழ் பதி நேராக போவதற்கு அஞ்சி கீழாக தாண்டும் மதில் உடைய லங்கேஸ்வரன் ராவணனின் போல மணி மகுட சிறங்கள் தாம் ஒருபதும் மாறி பொன்மைய ரத்திர மகுடங்கள் தரித்திருக்கும் சிலங்கள் ஒரு பத்தும் நிலை மாறி அருந்து போய் புவியடை உருள முனிந்து கூர் கனை வலிந்து நாடிய புயல் அதி விரலறி விண்டு மாதுகோனே புவியடை உருள பூமியில உருளும்படி முனிந்து கூர் கனை உரு சிலை வளைய கோவித்து கூறி அம்புகள் பொருந்திய வெள்ளை வளைத்து வலிந்து நாடிய புயல் அதிவிரலி விண்டு மால் திரு மதுகோனே முயற்சியுடன் சென்ற நிறத்தோன் மிக்க வலிமை வாய்ந்த ஹரி விஷ்ணு திருமாரின் நடுங்க ஓர் கையிலே நடுங்கிரி அடைய இடிந்து தூள் அலை ஏறி உதவி குழம்ப முருகோனி அணிதரு கையிலே நடுங்க அழைய கையிலே மலையும் அசைய ஓர் எழு குலகிரி அடைய இடிந்து தூள் எழ அஷ்டதிக்கு மலைகள் எல்லாம் இடிபொட்டு பொடியாக ஏழு மலைகள் இமயம் மந்தரம் விந்தம் நெடுதம் ஏமகூடம் நீலகிரி இதோடு கந்த கூட்டி கிரிகள் எட்டாகிறது உதவி குழம்ப வேல்விடும் முருகனே அலை வீசும் கடல் கலங்க வேலாயுதத்தை செலுத்திய முருகனே அமலை முன் அரிய தவம் பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக அருமுக குறமகள் அன்ப மாத்தவர் பெருமாளை அமலை முன் அரிய தவம் செய் பார்வதி அரிய தவம் செய்து நாயகி பெயர் பெற்று பாடல வடநகர் மருவி அமர்ந்த புலியூரில் பொருந்து விளங்கும் ஆச்சாரிய மூர்த்தியே அருமுக குரமுகள் அன்ப மாதவர் பெருமாளை அருமுகனே வள்ளி காந்தனே பெரிய தபசிகளின் தெய்வமே உட்பற்ற அழகிய பச்சை நிறனுடைய பரிசுத்தமையிலாகிய குதிரை மேல் உனது ஆறு திருமுகங்களும் பிரகாசிக்க என் முன்னே தோன்றி நான்கு வேதங்கள் அவற்றின் முடிவான உபரிஷத்துகள் இவற்றின் உற்பத்தி எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்றால் நான் இல்லை என்று ஒரு தத்துவத்திற்கு போனவரிடம் இந்த பார்வையாளர்களாக நன்றி கூறி மீண்டும் தெய்வீகில் உங்களை பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்